பரணி தீபம் திரு கார்த்திகைக்கு முந்தன் நாள் வரக்கூடியதான் பரணி தீபம். பரணி தீபம் டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 6:24க்கு மேலே தான் பரணி நட்சத்திரம் தோன்றுது. அதனால நம்மளுடைய பூஜை அறையில் இந்த தீபத்தை நாம் ஏற்றணும். பஞ்சபூதங்களுக்கும் நன்றி சொல்லியும் யமதர்மராஜா நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள்ல இருந்து நம்மளை காக்கவும், நாம் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்கள் விலகவும், 5 பூதங்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக அக்னி பிளம்பாக உருவாகின அந்த சிவனை நினச்சி நம்மளுடைய வீட்டில் மாலை 6:30 மணிக்கு மேலே இந்த மாதிரி 5 தீபம் ஏற்றுங்க. இந்த 5 தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னா, ஒரு பெரிய தட்டம் எடுத்துக்கோங்க. அதில் புது அகல் விளக்கு 5 விளக்கு வச்சுக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் நிறைய நெய் ஊற்றி 2 திரியிட்டு இது மாதிரி 5 பூதங்களுக்கும் நன்றி சொல்லும் விதமாக சிவனுக்கு முன்னாடி ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. இதுதான் பரணி தீபம். நம்மளுடைய வாழ்வு சிற.